நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சிறப்பாக நிறைய விஷயமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அப்படி என்ன விஷயம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்கள எதிர்த்து பேசிட்டாங்க. ராஜேஸ்வரிக்கு இப்போ சரியான ஆப் ஒன்று வச்சுட்டாங்க. என்னடா சொல்கிற, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான நியூஸுங்க. நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து எல்லா ஆதாரத்தையும் நான் திரட்டுறேன், என்னை எப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறுத்தினாலும் அதே மாதிரி இவங்களை நான் அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. பரவாயில்லடா, நல்ல விஷயம் தானே, இதனால நிறைய பெனிஃபிட் கிடைக்க போகுது மல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். கண்டிப்பாக உண்டுங்க. கரெக்டாக நம்ம மல்லி இருந்தால் ராஜேஸ்வரியை இப்போ அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க. அடுத்து நம்ம அன்னபூரணி எப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போனாங்களோ அவங்கள அசிங்க அதே வரவேற்போட அசிங்கத்தெல்லாம் தொடச்சி அவங்கள வீட்டுக்கு கூட்டினார போகிறாங்க. ரஞ்சிதம் ஒரு பக்கம் கதற கதற அழ போகிறாங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம்லே கடவுளே, இந்த மாதிரி தப்பு பண்ணது ரொம்ப தப்பாக போச்சு, நம்ம அவசரப்பட்டு இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழ போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்கு அடி மேலே அடி உழ போகுதுங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் அடி யாருக்குமே விழுந்திருக்காது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக கேம் ப்ளே பண்ணிட்டாருங்க. யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகிட்ட தான். நைட்டு தான் சொன்னார், அப்படியே சும்மா வர்ணிச்சார் ஒரு பக்கம், உன்னால புரிஞ்சுக்கிட்ட நல்லா தெரிஞ்சுக்கிட்ட, இதுக்கு மேலே நம்ம அக்கா பேச்சே கேட்கக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் கரெக்டாக எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மடே நாட்டம் இப்போ உடனே அன்னபூரணி அப்படியே அசிங்கப்படுத்தி அவ அவமானப்படுத்தி அனுப்பினாரு. இப்போ எங்கே போச்சு அந்த பேச்சு, இந்த ஆணவம் எல்லாம் எங்கே போச்சு? ஏன் நைட்டு சொன்னார் என் அக்கா பேச்சு இனிமேல் கேட்ட தப்பு தான் சொல்லிட்டு, இப்போ யோசிச்சுக்கலாம்ல, கொஞ்சமானா மூளை கசக்கி புரிஞ்சுக்கலாம்ல, இது எப்படி நடந்திருக்கும், எப்படி சாத்தியக்கூறாகும், கம்பெனியில் சிசிடிவி இருக்குது, அந்த சிசிடிவியை செக் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு யோசனையும் இல்லைங்க அவருக்கு. சரியான முட்டாள் முட்டாள் தத்தின்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி ஒரு தத்தி மடை வச்சுன்னு என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு ரூபாய்க்கு யூஸ் இல்லைங்க, ஒரு ரூபாய்க்கு பிரோஜனம் இல்லை. இந்த மாதிரி பண்ணதுக்கு அவருக்கு தக்க தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம மல்லி கம்முன்னு அவரை விட்டுட்டே போயிடணும், அதுதான் ஒரு நல்ல சான்ஸ்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி புரிஞ்சிக்காம சந்தேகம் பண்ணுகிற பேரழிக்கிட்ட வாழ்றதுக்கு வாழாமே இருக்கலாம், அதுக்கு பேர் வாழ்க்கைன்னே சொல்ல முடியாதுங்க. சந்தேகத்தோடு வாழ்றது பேர் வாழ்க்கையே இல்லை. கட்டின பொண்டாட்டியை நம்பாமல் கரெக்டாக தான் அக்காவே மறுபக்கம் தான் ரஞ்சிதத்தையும் நம்பின்னு இருக்காரு. நம்பலாம், தப்பு இல்லை, யாரையும் ஒருத்தர் நம்பலாங்க கரெக்டாக. ரொம்ப அவங்க தான் நம்பி அவங்க தான் உண்மை சொல்லுவாங்க, அவங்ககிட்ட மட்டும் தான் நேர்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே கூடாது. அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது இப்போதைக்கு. நம்ம ராஜேஸ்வரி வந்து நீ எப்படி என்ன ஆதாரத்தை எட்டுன்னு வந்து என்னை மாட்டி விட்றேன் நானும் பார்த்துறேன், என்னோட ஆட்டத்தையும் நான் ஆரம்பிச்சிட்டேன், இதுக்கு மேலே உன்னை நானும் சும்மா வர மாட்டேன், இப்போ மட்டும் நீ என்ன சும்மா விட்ட, எப்போ பார்த்தாலும் நம்ம மல்லியை தான் கஷ்டப்படுத்தின்னு இருக்கா, இந்த ராஜேஸ்வரி மட்டும் கையில் கிடச்சி அவளை கழுத்து மேலே நல்லா பொல்லு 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 நாலு வைக்கலாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது, ரஞ்சிதா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கே ரிவீட் அடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எதனா ஒன்று பண்ணி எதனா பிரச்சனை வந்தால் ராஜேஸ்வரி மேலே மாட்டி விட்டு நாம மல்லியும் ராஜேஸ்வரி இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு நாம அந்த வீட்டை ஆளணும், நாம தான் அந்த வீட்டில் கிங் ஆஃப் the king அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து ராஜேஸ்வரி பேச்சை கேட்காதனால தான் அவளை துரத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் காசு வந்ததும் நாமளும் எந்த பேச்சும் கேட்க போகிறதில்ல, நம்ம இஷ்டம் தான் கேட்க போகிறோம், அப்போ நம்மளையும் துரத்தணும்னு பிளான் பண்ணுவா, இவ்வளோ அந்த வீட்டில் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கதிரே அதான் கதிருக்கு செடியே நடலையும் அதுக்குள்ளே எப்படி நெல்லை அறுவடை பண்ணுறதுன்னு யோசனை இருக்கா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும். இவங்களை வச்சுன்னு என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மயிரும் பிடுங்கிறதுக்கு லாக்கி இல்லைங்க, எங்களால் வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. சரியான தத்திங்கன்னு தான் சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்தில் வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வராங்க. வந்து டாடா நாளைக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங், நீங்களும் அம்மாவும் வரணும், நீ மட்டும் நீ நான் வர்றது டவுட்டு தான், உங்கள் அம்மா கூட்டின்னு போ, ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லி ரெண்டு பேரெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன தேவையில்லாமல் எனக்கு டென்ஷன் பண்ணாத வெண்பா, நீ வேணுமனே பண்ணுறது எனக்கு புரியுது, அதில் என்னைக்கு இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லிட்டு கம்பல்சரி சொல்லியிருக்காங்க, கம்முனு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்டாடா எப்போ பார்த்தாலும் என்ன புரிஞ்சுக்காமே பண்ணிருக்கேன், எல்லார் மேலேயும் எனக்கும் ஆசை இருக்குல்ல, எனக்கும் அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் காட்டிக்கணும்ல, ஆனால் நீங்கள் இருந்து எப்போ பார்த்தாலும் ஒஸ்ட்டாக அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்களே, ரொம்பவே மோசம் டாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ஒஸ்ட்டா நான் ஒஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வராரு வெண்பா கிட்ட. வெண்பா அழுந்துன்னு போய் டோரா சாத்திறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சொல்லிட்டு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காரு. இந்த மாதிரி குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரி ரஞ்சித் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு துரத்திருந்தா வீட்டில் எந்த ஒரு குழப்பம் இருந்துக்காது, வீடே ஜெகஜோதியாக ஜம்முன்னு கும்முன்னு அழகாக போயின்னு இருந்துக்கணும். ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது, என்னென்னலாம் பிரச்சனைகள் வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்ற ஒன் பை ஒன் விஷயத்தை எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், அறிஞ்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு குட்டி கதை சொல்ல போகிறாங்க. அப்படி என்ன விஷயம் சொல்ல போகிறேன், எதிராக சொல்ல போகிறேன், எதனா முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.